வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கட்டுநாயக்காவில் நிற்கிறோம். கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். யாரை கூட்டுறதுக்குன்னு சொன்னால் எங்களுடைய அம்மம்மா கூட்டுறதுக்கு நிறைய காலத்துக்கு பிறகு ஒரு மீட் பண்ண போகிறோம். அவள் லண்டன்லேருந்து வர போகிறோம். அப்போ நாங்கள் இப்போ கூட்டுறதுக்காண்டி இங்கே வந்திருக்கிறோம். எங்கே ஸ்டே பண்ணி நிற்கிறோம், எப்படி வந்தோம், எப்படி போய் கூட்டிகிட்டு வரோம்ன்றது தான் இந்த காணொலி இருக்கும். அம்மம்மா போய் கிட்டத்தட்ட ஒரு 18-19 வருஷம் ஆயிட்டுது. அதுக்கு பிறகு தான் இப்போ ஸ்ரீலங்காவுக்கு வர போகிறாங்க. அவங்களும் பயத்தோட வராங்க. உலக அளவு நாங்களும் போய் ஏர்போர்ட்ல யாரையுமே கூட்டி வந்ததில்லை. அப்போ நாங்கள் போக போகிறோம், அண்ணா நானும் தான் போக போகிறோம். எங்கே போய் தங்க போகிறோம், எப்படி போகிறோம், என்னென்ன மாதிரி செய்து அவள் கூட்டிகிட்டு வரோம்ன்றது தான் இந்த வீடியோ பதிவு இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் இனியொரு காலத்தில் நீங்களும் வந்து ஏர்போர்ட்டுக்கு துணிவாக போய் கூட்டிகிட்டு வரலாம். பெருசாக ஒன்றுமே இல்லை. நாங்கள் என்னென்ன செய்தோம், எப்படியெல்லாம் செய்தோம்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ ஏர்போர்ட் ஜங்ஷன்லாம் நிற்கிறோம். சிடிபி பஸ்ஸெல்லாம் வந்திருந்தோம், விடிய வந்துட்டோம். 1300 ரூபா கிட்ட வரும் நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு, அப்படி தான் எடுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஏர்போர்ட் ஜங்ஷன் கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அங்கே நீங்கள் ரூம் எடுக்கலாம். அப்போ நாங்கள் அங்கே ரொனாக்கான்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருந்தது, ரோனாக்கான்னு சொல்லி அந்த ஹோட்டல்லாம் வந்து நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம். உள்ளுக்கு போய் எப்படி இருக்குது ரூம் என்ன மாதிரியான்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் இதில் இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் ஏர்போர்ட் ஜங்ஷனுக்கிட்ட வந்து இறங்கினீங்கனாலே நிறைய ஹோட்டல் இருக்குது. நாங்கள் இந்த ஹோட்டல்லாம் தங்க போகிறோம். என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாமே உள்ளே போய் பார்ப்போம். ரூம் அப்படி இருக்குது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி தங்கி எப்படி போகலாம், என்ன மாதிரி இலகுவாக போகக்கூடிய வழியை தான் சொல்ல போகிறோம். இதே எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. அப்போ நாங்கள் இதே இந்த ஹோட்டலில் நாங்கள் புக் பண்ண போகிறோம். இங்கே எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. ஒர்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தங்கக்கூடிய மாதிரி கொஞ்ச நேரம் வெளியில் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாமே இருந்துச்சு. உள்ளுக்கு போனீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ரூம்ஸ் இருந்துச்சு. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி ரூம் வந்து எங்களுக்கு 8500 8500 ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. மற்ற நார்மல் ரூம் வந்து 8000 அப்படி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் எங்களுக்கு 8000 அப்படி தான் ரூம் தந்தாங்க. ரூமை பொறுத்து மாறுபடும். நாங்கள் வந்து 2 பெட் உள்ள ரூம் எடுத்திருந்தோம். என்ன சொன்னால் அம்மம்மாவுக்கு ஒரு பெட் வேணும், எங்களுக்கு ஒரு பெட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குயின் பெட் எல்லாம் இருந்துச்சு. ரொம்பவுமே அழகாக இருந்தது. ஏன்னா அவங்க பொருள்லேருந்து வரபடியாக அப்போ நாங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக கவனிப்போம்னு சொல்லி நல்ல ரூம் ஒன்று எடுப்போம்னு எடுத்தோம். ரூம் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வாஷ் ரூம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நானும் அண்ணா ஒரு பெட்லேயும் அம்மம்மா ஒரு பெட்லேயும் கிடக்கக்கூடிய மாதிரி. ஏன்னு சொன்னால் அம்மம்மா 12:30க்கு தான் வருவாள் மத்தியானம். நாங்கள் பஸ் புக் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்பி வாரதுக்கு நைட் 9 மணிக்கு தான் பஸ் புக் பண்ணியிருந்தோம். அப்போ அவ்வளோ நேரம் நாங்கள் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரலாமென்னு தான் பிளான் பண்ணி அப்போ ஓகே நல்லபடி ரூம் எடுப்போம்னு எடுத்தோம். ஏசி நாங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டோம். என்னென்னு சொன்னால் ஏசி தேவையில்லைன்னு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அம்மம்மா நிறையவே சொல்லியிருந்தா அங்கே ஒரு குளிராக இருக்குன்னு சொல்லி. அப்போ நாங்கள் ஏசி இல்லாமல் நார்மலாக ஃபேனோட எடுத்திருந்தோம். இப்படி ஒரு கண்ணாடி செட்டப் எல்லாமே இருந்துச்சு.
அதே மாதிரி அலமாரி இருந்தது, கபர்ட் இருந்துச்சு. கபர்ட் ரெண்டு கபர்ட்டு கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு அது பெருசாக யூஸ் ஆகலை. நிறைய பொருட்கள் கொண்டு வரவங்களுக்கு வந்து இது உதவும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தபடியாக எங்களுக்கு தேவைப்படலை. வாஷ் ரூமும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நீட்டாக இருந்துச்சு. டவல் எல்லாம் வச்சுருந்தாங்க. சோப்பும் இருந்தது. அந்த சின்ன சின்ன சோப்பு இருக்கும். டெம்பர் யூஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அதுகள். மற்றபடி எல்லாமே நீட்டாக எல்லாமே க்ளீனாக இருந்துச்சு. ஃபாரின்லேருந்து வரவங்க பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே எப்படி இருக்கும்னு பயப்படுவாங்க. இந்த இடம் வந்து நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் போன இடம் ஓகே, பிரச்சனை இல்லை, நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சு. அங்கே இருந்த கண்ணாடி, அங்கே இருந்த எல்லாமே வந்து நல்லா செட்டப்பாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஓகேன்னு சொல்லி எங்களுக்கு பெருசாக நாங்கள் இதை விட இன்னும் எதிர்பார்க்கல. எங்களை முகத்தை இருக்கா பார்ப்போம் கண்ணாடியில் சொன்னால் ரொம்பவுமே இரவு தூக்கம் இல்லை. பஸ்ஸில் சிடிவி பஸ்ஸில் புக் பண்ணி போக விரும்புகிறெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அங்கே ப்ரைஸ் குறைவாக இருக்கும். அப்போ நாங்கள் அதில் வந்துட்டோம். போகும்போது ஏசி பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். ஏசி பஸ்ஸில் ரெண்டு போக போகிறோம்னு தெரியலை. அதே மாதிரி டிவியும் ஒன்று இருந்துச்சு ரூமில். இது மற்ற கபர்ட் உண்டு. ரெண்டுக்குமே நாங்கள் எதுவுமே வைக்கல. நாங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு பேக்கோடாக போயிருந்தோம், அண்ணனும் நானும். நான் உங்களுக்கு அவங்களோட ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் தரேன். நீங்கள் இங்கே தான் தங்கணும் இல்லை, நாங்கள் தங்கினபடியாக உங்களுக்கு அவங்களோட டீட்டெயில்ஸை போட்டு விட்றேன். வேறு ஹோட்டல்ஸ் இருக்குது பக்கத்தில், நிறையா போய் பார்த்து உங்களுக்கு ஓகேயான மாதிரி தங்கலாம். எங்களுக்கு இவங்க பழக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் சும்மா போய் தங்கினது தான். இதில் டீட்டெயில்ஸ் இருக்குது, வேணுமென்னா நீங்களே கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு வந்து தங்கலாம். ஃபோன் வேலையும் ஒன்று சொல்லி தூக்கி காதில் வச்சு பார்த்தோம். அது இன்டர்காம் ஃபோன் போல இருக்குது, உள்ளுக்கு மட்டும் பேசுகிற மாதிரி செட்டப் போல இருக்குது. சரியேன்னு சொல்லி விடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே பசி எடுத்தது. எங்கேயும் சாப்பிட போவோம்னு சொல்லி பார்த்தா இந்த கடைக்கு தான் போனோம். நல்லா இருந்தது கடையும். நாங்கள் வெளியில் போனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே சாப்பிட விரும்ப மாட்டோம், சாப்பாடு ஒத்துக்கொள்ளாமல் இருக்கும். அப்போ நார்மலாகவே ரொட்டியும் சம்பளம் தான், அதாவது பரோட்டாவும் சம்பளம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ணா அது விட வேண்டாமண்ணா சரி என்ன ரெண்டு டீயேன்னு சொல்லியிருந்தேன். டீ நல்லா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கே சாப்பிட்டேன். மத்தியானம் வந்து இந்த கடையில் தான் சாப்பிட்டேன். சாப்பாடு பரவாயில்ல, ஓரளவு ஓகே அந்த மாதிரி தான் சொல்லலாம். பரோட்டாவும் சம்பளம் நல்லா இருந்தது. அதை விட அவங்க டீயும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இடமும் பரவாயில்ல. நான் நடந்தே வரக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ நாங்கள் நிறைய தூரம் போய் அலைய விரும்பலை, அங்கேயே போயிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நின்ற ரூமோட கொஞ்சம் வெளிப்பிடம் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, பிரச்சனை இல்லை, டிஸ்டர்ப் ஒன்றும் இல்லை. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்குன்னு இறங்கி டக்குன்னு போயிட்டோம். ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு நாங்கள் ஆட்டோ தான் புக் பண்ணினோம். கிட்டத்தட்ட 240 ரூபாய் தான் எடுத்திருந்தாங்க. கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிக்மி, ஊபர் அப்படியே தான் போட்டிங்கன்னா லாபம். நாங்கள் வந்து பிக்மியில் போட்டிருந்தோம். 240 ரூபா தான் வந்துருந்துச்சு. இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. katunayake வந்து சில இடம் இந்த நான் நினைக்கிறேன் இந்த விமான நிலையத்துக்கிட்ட வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்கிறாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வாரபடியாக நினைக்கிறேன். இது ஹைவேக்கு கீழே நிற்கிறோம். ஹைவே மேலே இருக்குது. ஹைவே இதோட முடியுது அங்கே போக.
நாங்கள் இப்போ ஹைவேயெல்லாம் கீழே கீழே போக போகிறோம். ஹைவே மேலே இருக்குது, அதை காட்டுறோம் பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். ரொம்ப இலங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகான ஒரு இடம். எல்லாமே இருக்குது கிட்ட கிட்ட. நீங்கள் மலை என்றாலும் சரி, ஒரு கடல் என்றாலும் சரி, ஒரு நீர்வீழ்ச்சி எது என்றாலும் கிட்ட கிட்ட பார்க்கலாம். வயல் எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்கும். ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு 5 ஹவருக்குள்ள வந்து எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இந்த இலங்கை இருக்கும். அப்படி ஒரு இடம் தான் இலங்கை. சில பேருக்கு ஸ்ரீலங்காண்டா தான் பிடிக்கும், சில பேருக்கு இலங்கைண்டா பிடிக்கும். மேலே பாலம் மாதிரி இருக்கிறது வந்து ஹைவே. இது வந்து இதுக்கு போகிறதுக்கு வந்து பேமெண்ட் பண்ணி தான் போகணும். அது முன்னுக்கே போட்டிருப்பாங்க. நாங்கள் கீழே போகிறோம், நாங்கள் போகிறது ஹைவே இல்லை. மேலே பாலம் மாதிரி கட்டி அதுக்கு மேலே இருக்கிறது ஹைவே. நாங்கள் முடிகிற இடம் காட்டுறோம். எனக்கு கொஞ்சம் தூரத்தில் வந்து இது முடிஞ்சிடும். இதுவும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் வந்து அதிக பணச்செலவில் கட்டப்பட்ட ஒரு பாதை. நீண்ட காலம் கட்டினாங்க. இது நிறைய நாளைக்கு பிறகு தான் கட்டி முடிக்கப்பட்டது. நிறைய இந்த இதில் போகிறண்டாலே ஒரு வேகத்திலாம் போகலாம். அப்படி வேகம் குறைய போனாலும் அதுக்கு இது இருக்குது, வேகம் கூட போனாலும் பிரச்சனை. ஒரு வேகத்திலாம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஒரு ஆட்டோலாம் புக் பண்ணியிருந்தோம். நிறைய தூரம் போனோம். இப்போ நாங்கள் சில ஜெஃப்னாவில் ஒரு ஆட்டோ நார்மலாக காசு கொடுத்து போகிறோன்னா சில கொஞ்சம் தூரத்துக்கு நிறைய காசு கேட்பாங்க. இவங்க வந்து அவ்வளோ காசு இல்லை புக் பண்ண வழியாக. இப்போ இங்கேயும் வந்து பிக்மி இருக்கிற வழியாக பிரச்சனை இல்லை. கொஞ்சம் காசுக்கே நிறைய தூரம் போகிற ஒரு ஃபீல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட போயிருப்போம். 10 நிமிஷம் வராது, 8-9 நிமிஷம் அப்படி வரும் இடம் வந்துட்டு. இதோட வந்து ஹைவே முடியுது. எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் 2 பேருக்கும் நாங்கள் ஒரு காலம் கொழம்புக்கு போயிருக்கிறோம் நிறைய டைம். ஆனால் ஒரு காலம் இந்த ஏர்போர்ட்டுக்கு போய் யாரையும் கூட்டினதோ அனுப்பினதோ இல்லை. அப்போ எனக்கும் எதுவுமே தெரியாது. ஆனால் என்னென்னாலும் பார்த்துக்கலாம்பா அந்த மாதிரி தான் நான் இழுத்துட்டு போயிட்டேன். அம்மா என்ன பிடிச்சி அனுப்பி விட்டுட்டாங்க, நீ போயிட்டு வாண்டு. அப்போ நானும் பெருசாக பழக்கம் இல்லை, ஆனால் அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கான்னு தெரியும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு பெருசாக என்னத்தை காணாத நாங்கள் இவ்வளோ காலம் நடக்க போகிறது தான் போயிருந்தோம். 2 பகுதி இருக்குது. ஒன்று வந்து ஃப்ளைட்டில் ஆட்களை ஏற்றுற பகுதி இருக்குது, மற்றது வந்து ஆட்களை இறங்குற பகுதி இருக்குது. அதை ரெண்டையுமே பிரித்து தான் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஆட்களை அனுப்ப போகிறீங்கன்னு சொன்னால் வேறு ரூட்டால் இதெல்லாம் கிட்ட தான், அதில் முன்னால் போகணும், மற்றது கொஞ்சம் பின்னுக்கு போகணும். அதாவது விமானத்தை வந்து திரும்ப யாரும் இங்கே வந்து இறங்குறவங்களை வந்து வேறு இடத்துல கூட்டு வரணும். அவ்வளோ வந்து அதில் நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னாலே நார்மலாக அங்கே போடலாம். ரெண்டு இடமுமே அப்படித்தான். முள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சும்மா வெளியில் வாராக்கள் அங்கேருந்து சாமான்கள் வேண்டிட்டு வரலாம். அதுகளுக்கு உள்ளே போய் வேண்டியல. அதான் சில கடை வெளியில் இருக்குது நார்மலாக சும்மா அதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. விமானியம் ரொம்பவுமே பெருசு இது. katunayake ஆட்டோன்னா போயிட்டே இருக்கிறார். விமான நிலையம் ஆக்களை ஏற்றுற பகுதி வந்துட்டு நாங்கள் அந்த இறக்குற பகுதிக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆக்கள் அங்கேருந்து வாரதுக்கு அதையே ஆட்டோவில் ஒரு 3 சதுக்கிட்ட போயிச்சுது.
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மம்மாவை வந்து நிறைய பேர் பயப்படுத்தி தான் அங்கேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவள் வந்து வீல் சேர்லாம் வர அவங்கள அங்கேருந்தே புக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அவங்கள வந்து நார்மலாக ஃப்ளைட்லேருந்து ஃப்ளைட்டு கொண்டு போகிற சரி, ஃப்ளைட்லேருந்து இறக்குறது சரி, அவங்கள ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாமே பேமெண்ட் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அவள் இங்கேருந்து 18-19 வருஷம் முதல் போகும்போதும் அப்படி தான் அனுப்பியிருந்தாங்க. தனியாக தான் போனவன். அப்போ அவாவுக்கு ஒன்றும் தெரியாது, அப்படி போய் பிரச்சனைகளை மாட்டக்கூடாக்காண்டி அவங்கள அப்படி அனுப்பியிருந்தாங்க. இப்போவும் வந்து திரும்பவும் இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது அவங்க அப்படி தான் வராங்க. அவங்கள அப்படி தான் அனுப்புகிறபடியாக அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் வெளியாக கொண்டு வந்து தருவாங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஃபைனலாக நாங்கள் வந்து கிட்ட வந்துட்டோம். ஆட்கள் வந்து வந்து இறங்குற இடத்துக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு போகணும் ஏர்போர்ட்டுக்குள்ளே. இதால் இந்த பாதையால் வெளியில் ஆட்கள் வருவாங்க, வெளியில் ஆட்கள் வர்றது. நீங்கள் இங்கேயே வந்து பிக்கப் பாயிண்ட்கள் இருக்குது நிறைய, அதிலேயே நீங்கள் எல்லாம் வாகனங்களையும் பிக்கப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடம்தான் வந்து ஆட்கள் வருகைன்னு போட்டிருக்கு பாருங்கள். இதுக்குள்ளால போனால் சரி, அந்த வார ஆட்களை கூட்டிகிட்டு வரலாம். 500 ரூபா டிக்கெட் எடுத்திருந்தாங்க ஒரு ஆளுக்கு. உள்ளுக்கு போய் நாங்கள் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னால் உள்ளுக்கு போய் அந்த நாங்கள் பில்டிங் உள்ளே போகிறதுக்கு வந்தால் 500 பே பண்ணணும். நார்மலாக இதில் வெளியில் நின்றா அவன் வந்துடமுன்னா நாங்கள் கூட்டிகிட்டு வரலாம், அதுக்கு பேமெண்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் உள்ளுக்கு போய் அதில் இருக்கையில் இருக்கிறதுக்கு இதில் வந்து உள்ளுக்கு போய்க்கிறேன் காட்டணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து யாரையும் welcome பண்ணுறதுக்கு மாலையோடெல்லாம் போகிறார். நிறைய பேர் உள்ளுக்கு இருப்பாங்க. நாங்கள் காட்டுறோம். நாங்கள் அதுக்கு பின்ன 500 பே பண்ணியிருந்தோம். 2 பேருக்குமே 1000 பே பண்ணியிருந்தோம். இங்கே அதில் வெலை பக்கத்தில் இருக்கிறதான் பிக்கப் பாயிண்ட்டுகள். நீங்கள் அதில் போனீங்கன்னு சொன்னால் பிக்கப்புக்கு அவங்களுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா அதில் வந்து பிக்கப் பண்ணுவாங்க. இல்லை இதிலேயே நீங்கள் போய் டாக்ஸிகள் பிடிக்கலும். என்ன இதில் யார் டாக்ஸி நீங்கள் அதில் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உள்ளுக்கு வர மாட்டாங்களா அவ்வளோ தூரம். நீங்கள் முதல்ல யாரையும் பேர சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா. நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கடைகள் இருக்கும். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து அது வேண்டி வராட்டி உள்ளுக்கு வேண்ட டியூட்டி ஃப்ரீ கடை இருக்குது, அது வேறு. அதை விட வெளியிலேயும் கடைகள் இருக்குது. நீங்கள் வந்து சிம் எடுக்கிறேன், அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சிம் எடுக்கிறது, அதே மாதிரி ஏதாவது ட்ராவல்ஸ் ஏஎன்டிக்கு வந்து புக் பண்ணி கொண்டு வர்றது, இங்கே நீங்கள் இங்கே போகிறதுக்கு இங்கே புக் பண்ணுறது இருந்தாலே உள்ளுக்கு எல்லாமே இங்கே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டல்களுக்கு புக் பண்ணுறது, அப்படி எல்லாமே இந்த வெளியில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த 3 பக்கமுமே வந்து அவங்க தான் இருக்கிறாங்க. நானும் அண்ணாவும் தான் போயிருந்தோம். ஒருக்கா சுற்றி ஃபுல்லாக எல்லாம் எடுத்தோம். கொஞ்சம் பயமாயும் இருந்துச்சு, இவங்க என்னடா 2 பேரும் வந்து ஃபோனோட 2 வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, யாரும் வந்து கேட்குறாங்களோ தெரியாது. பக்கம் வந்து உங்களோட ஃபோனுக்கு தேவையான சிம்முகளை வேண்டிக் கொள்ளலாம், இங்கேயே வேண்டி கொண்டு போகலும்.
ஒரு மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்கல. கிட்டத்தட்ட 12:30க்கு ஃப்ளைட் வேணுமென்னு சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 1:45 அப்படி தான் ஃப்ளைட் வந்து இறங்கிச்சுது. இது எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி இதால் இந்த முன்பக்கத்தெல்லாம் வருவாங்களாக்கள், இதில் இருந்து பார்த்தா தெரியும் வாரது. அப்படியே கூட்டிகிட்டு போகிற அவளை வந்தான் அவங்க வருவாங்க. இங்கே நாங்கள் அப்போ சும்மா இருக்கிறவண்டு போட்டு இப்போ வெளியில் போனோம். வெளியிலேன்னு சொல்லி அதுக்குள்ளேயே தான் கொஞ்சம் தூரம் அதுக்குள்ள அங்கே போனோம்னு சொன்னால் கடையால் இருக்குது. இங்கே புக்கு எல்லாம் வச்சுக்கிறாங்க. நீங்கள் யாரையாவது பூ கொடுத்து வரவேற்கணும்னு சொன்னால் வேண்டி கொண்டு போய் பூ கொத்து கொடுத்து வரவேற்கலாம். கொஞ்சம் பேமெண்ட் வரும், என்ன ஒரு 3500 ரூபா 4000 ரூபா வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன மெடிக்கல் ஷாப்புகள் அப்படி இருக்குது. மற்றது நீங்கள் ஏதாவது சாப்பாட்டு ஐட்டங்கள் வேண்டி சாப்பிட்லாம். போலீஸ் இருக்கிறாங்க இதுக்குள்ளே, நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களும் பண்ணலாம். இதே வந்து ஃபுல்லாகி நீங்கள் வந்து ட்ராவல் வந்து புக் பண்ணுறேன்டா புக் பண்ணலாம். அவங்களே நீங்கள் வரும்போது வந்து கூப்பிட்டு கேட்பீங்க. ஒரு பெரிய ஃபேமிலியாக வந்தீங்கன்னா வந்து கேட்பாங்க, உங்களுக்கு ஏதாவது டூரை அரேஞ்ச் பண்ணி தரதா, ரூம் அரேஞ்ச் பண்ணி தரதா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இப்போ நீங்கள் ஃப்ளைட் வந்து இறங்கிச்சுன்னு சொன்னால் இதில் காட்டும், வந்துட்டுது எவ்வளோ நேரத்தில் வெறுமண்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களா, அது எல்லாமே வந்து இதிலேயே பார்த்து கொள்ளலாம். வேறு பெரிய எந்த கஷ்டமுமே இல்லை. இவ்வளோ தான். நாங்கள் இப்போ எங்களை வந்து பயப்படுத்தி விட்டாங்க இப்போ வெளிநாட்டிலேருந்து அங்கே எல்லாம் இப்படி இப்படின்னு சொல்லி. அப்போ நாங்கள் அம்மம்மா வந்துட்டா. அப்போ அண்ணன் அம்மம்மாவோட நல்ல மாதிரி, ஏன்னா அவன் தான் இடமேந்து போயெல்லாம் அவாவோட இருந்தா. அப்போ அவர்கிட்டயே விட்டாச்சு கூட்டிகிட்டு வான்னு நான் என்ன ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டேன். ஆள் ஒரு மாதிரி பார்த்துட்டேன். நாங்கள் வந்து இனி பஸ் புக் பண்ணியிருக்கிறோம் 9 மணிக்கு தான். அப்போ நாங்கள் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி ஆகிட்டுது. அப்போ நாங்கள் இனி இப்போ ரூமில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் போக போகிறோம். ஏசி பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2300 2600 ரூபா கிட்ட எடுத்திருந்தாங்க ஒரு ஆளுக்கு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட இல்லை, இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. பெருசாக எந்த செலவுமே இல்லை. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 27,000 ரூபா காசு கிட்ட எல்லாத்துக்கும் செலவாயிட்டுது, அவ்வளவு தான். வரும்போது இப்போ நாங்கள் ஒரு வேன் தான் புக் பண்ணியிருந்தோம். வேண்டாம் சூட்கேஸ்கள் கொஞ்சம் கொண்டு போகணும். நானும் அண்ணாவும் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது ஆட்டோவில் வந்திருந்தோம். நாங்கள் எவ்வளவு குறைவாக போகணுமோ அவ்வளோ குறைவாக போகணுமோன்னு நினச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 26,000 ரூபா காசு கிட்ட எங்களுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து போய் katunayake கூட்டிகிட்டு வர்றதுக்கு முடிஞ்சிருக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக எந்த கஷ்டமும் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் யாரும் வெளிநாட்டில் தெரியாமல் இப்படி போய் கூட்ட போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.